VIVILIYAM அறிவோம் என்ற நம்முடைய தொடர் சிந்தனையில் இந்த விவிலிய மாதத்தில் விடுதலை பயண நூலிலே இத்தனை நாட்களாக கடவுளுக்கு தரப்பட்டிருக்கிற பெயர்கள் குறித்தும், அந்த பெயர்களுக்கான விளக்கங்கள் குறித்தும், அந்த பெயர்கள் நம்முடைய வாழ்வுக்கு தரக்கூடிய செய்தி என்ன என்பது குறித்தும் சிந்தித்திருக்கிறோம். இன்று விவிலிய மாந்தர்கள், விவிலிய மனிதர்கள் விடுதலை பயண நூலிலே என்ன பெயரோடு வருகின்றார்கள், அந்த பெயர்களுக்கான விளக்கம் என்ன, பொருள் என்ன, அந்த பெயர்கள் இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் சிந்திக்க தொடங்குகிறோம். விடுதலை பயண நூல் என்று நாம் தமிழிலே அழைக்கக்கூடிய இந்த பெயர் எபிரேயத்திலே அந்த நூலினுடைய மூல பெயராக தரப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை ஷமோத் என்று அழைக்கப்படுகிறது. ஷமோத் என்றால் பெயர்கள் என்று பொருள். இது எதை அடிப்படையாக கொண்டு அந்த நூலுக்கு தரப்பட்டது என்று பார்ப்போமானால், விடுதலை பயண நூல் முதல் அதிகாரம் முதல் வசனம் பெயர்கள் என்ற அந்த சொல்லை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. 1:1 விடுதலை பயணம். யாக்கோபோடும் தங்கள் குடும்பங்களோடும் எகிப்துக்கு சென்ற இஸ்ரவேல் புதல்வர்களின் பெயர்கள் இவை என்று விடுதலை பயண நூல் தொடங்குகிறது. அப்படி என்றால் விடுதலை பயண நூல் என்று தமிழிலே அழைக்கக்கூடிய அந்த நூலினுடைய மூலமே பெயர்களின் புத்தகம் என்றுதான் எபிரேயத்திலே அது சொல்லப்பட்டது. அந்த பெயர்கள் யார்? இஸ்ரவேலின் புதல்வர்களுடைய பெயர். யாக்கோபு எனப்படக்கூடிய அந்த மூதாதையருடைய பிள்ளைகளுடைய பெயர். அந்த பிள்ளைகள் 12 பேருடைய பெயர்களும் தொடக்க நூலினுடைய அந்த முதல் அதிகாரத்தில் முதல் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்களுடைய தலைமுறைதான் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக மாறிய கூட்டம் என்பது விவிலிய வரலாற்றிலே நமக்கு தெரியும். எனவே இந்த பெயர்கள் எதை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது என்றால், அந்த கடவுள் மூதாதையரை வழிநடத்திய கடவுள்தான் இப்பொழுது இந்த மக்களையும் அவர் விடுவிக்கப் போகிறார். இந்த தலைமுறைக்கு வாழ்வு கொடுக்க போகிறார். இந்த அடிமைப்பட்ட மக்களும் வரலாற்றிலே ஒரு தொடர்பில்லாதவர்கள் அல்ல. அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு என்று தொடக்க நூலிலே நாம் பார்த்தோமே. தொடக்க நூலுடைய 46ஆம் அதிகாரத்திலே இஸ்ரேலுடைய புதல்வர்கள் என்று சொல்லி அந்த 12 பேருடைய பெயர்களும் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த பெயர்கள் மீண்டும் விடுதலை பயண நூலினுடைய முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் தரப்பட்டிருக்கிறது என்றால் இவர் வரலாற்றினுடைய கடவுள். வரலாற்றிலே அபிரகாமுக்கு செய்ததை இந்த மக்களுக்கு, இந்த தலைமுறைக்கு அந்த கடவுள் செய்ய போகிறார். ஈசாக்குக்கு செய்ததை இந்த தலைமுறைக்கும் மக்களுக்கும் செய்ய போகிறார். யாக்கோபுக்கு செய்ததை இந்த மக்களுக்கு செய்ய போகிறார். எனவே இது பெயர்களுடைய புத்தகம். விவிலிய மாந்தர்களாக தரப்பட்டிருக்கிற இந்த 12 பேரும் மூதாதையர்களும் கடவுளுடைய அந்த வழிநடத்துதலை, கடவுளுடைய பராமரிப்பை பெற்றவர்கள். இந்த பெயர்களின் புத்தகமாக தரப்பட்டிருக்கிற விடுதலை பயண நூல் இன்று நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நம் கடவுள் வரலாற்றின் கடவுள், வரலாற்றில் நம்மை வழிநடத்தும் கடவுள். பெயர்களாக நமக்கு தரப்பட்டிருக்கிற இந்த மனிதர்களை கடவுள் வழிநடத்தி காத்தது போல நம்மையும் நம்முடைய வரலாற்றிலே வழிநடத்துகிறவராக, வாழ்விக்கிறவராக அந்த கடவுளே இருக்கிறார் என்ற உண்மையை இது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.